74வது திருப்பாடல் உபதேசம். உலகுக்கு உபதேசம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் அனுபவத்தை சொல்லுகிறேன், உங்களுக்கு உபதேசிக்கப் போகிறேன். என்ன உபதேசம்? அராப்புனை வேணியன் சேய் அருள் வேண்டும், அவிழ்ந்த அன்பால் குறாப்புனை தண்டயம் தாழ் தொழல் வேண்டும், கொடிய ஐவர் பராக்கரல் வேண்டும், மனமும் பதைப்பரல் வேண்டும் என்றால் இராப்பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. இராப்பகலற்ற இடம்னா நினைப்பும் மறப்பும் இல்லாத சமாதி நிலை. அது அனுபவிச்சவனுக்குத்தான் தெரியுமே தவிர சொல்லுக்கடங்காது. கேவலம் சகலம் என்று பேசுவார்கள். நினைப்பும் மறப்பும் அற்றதுன்னா நினைக்கவும் இல்லை மறக்கவும் இல்லை, முழுக்க அவனோடு இணைந்து நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழக்கூடிய ஒரு நிலை. அது வந்துவிட்டால் ரொம்ப கடினமான நிலை. உனக்கு இதெல்லாம் வேண்டுமா? எது? அராப்புனை வேணியன் சேயருள் வேண்டும். பாம்பை அணிந்த சடைமுடியை உடைய சிவபெருமானுடைய பிள்ளையின் திருவருள் வேண்டும். அவிழ்ந்த அன்பால், மனம் நெகிழ்ந்த அன்பினால், குராப்புனை தண்டையந்தாள் தொழ வேண்டும். குறாமலர் மாலையை அணிந்திருக்கக்கூடிய முருகனுடைய தண்டையுடைய அந்த தண்டை அணிந்த